ஓம் மகான் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக 21.12.2023 வியாழக்கிழமையன்று திருப்பரங்குன்றம் சரவண பொய்கை மற்றும் மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் 500 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் ராமு குடும்பத்தார்கள், முருகன் குடும்பத்தார்கள், முத்து எலக்ட்ரிக்கல்ஸ் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கப்பட்டது மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இது போன்ற தான தர்ம பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு செந்தில்குமரன், அலைபேசி எண் 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.